வணக்கம். இன்றைக்கே நாம விரதம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். இது ரொம்ப பழமையான ஒரு விஷயம்தான். ஆனா இப்போ மறுபடியும் நிறைய பேர் இத பத்தி பேசுறாங்க.
ஆமா ஆமா.
நம்ம கிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு. குறிப்பா டாக்டர் ஆலன் கோல்ட்ஹாமர்னு ஒருத்தர். அவர் கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த மருத்துவ கண்காணிப்புல நீர் விரதம் பத்தி ஆராய்ச்சி பண்றார். அவரோட நேர்காணல் தான் நமக்கு முக்கிய ஆதாரம்.
சரி, விரதம்ங்கிறது பல காலமாவே இருந்திருக்கு மதங்கள்ல, கலாச்சாரங்கள்ல எல்லாம். ஆனா இப்ப உடல் நலத்துக்காக சில குறிப்பிட்ட நோய்களை சமாளிக்க இது எப்படி உதவுதுன்னு பாக்குறது முக்கியம்.
கரெக்ட். இது சும்மா எடை குறைக்கிறது மட்டும் இல்லைன்னு நல்லா புரியுது. உயர் ரத்த அழுத்தம், இன்சுலின் எதிர்ப்பு, ஏன் நம்ம மூளை ஆரோக்கியம் வரைக்கும் இதோட தாக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். டாக்டர் கோல்ட்ஹாமர் விரதம்னு எதை சொல்றாரு, அதிலிருந்து போவோம்.
அவர் சொல்றது சிகிச்சை முறை விரதம், அதாவது தெரப்பியூட்டிக் ஃபாஸ்டிங். அது ரொம்ப சிம்பிள். தண்ணி மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. அதோட முழுமையான ஓய்வு. அந்த முழுமையான ஓய்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓ, நிறைய பேர் விரதம்னா பட்னி இருந்துட்டு ஆனா நம்ம அன்றாட வேலைகளை அப்படியே செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஓய்வு ஏன் இவ்ளோ முக்கியம்னு அவர் சொல்றாரு, கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது நம்ம உடலோட ஆற்றல் எப்படி பயன்படுதுங்கிறதோட சம்பந்தப்பட்டது. நாம வேலை செஞ்சுட்டே இருந்தா உடலுக்கு குளுக்கோஸ் தேவை ஜாஸ்தி. கையிருப்பு தீர்ந்ததும் அது என்ன பண்ணும்? தசையில இருக்கிற புரோட்டீனை உடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு பேரு குளுக்கோனியோஜெனசிஸ்.
ஓஹோ.
ஆனா நாம நல்ல ஓய்வுல இருக்கும்போது உடலுக்கு அந்த அவசரம் இல்ல. அப்போ அது நேரா கொழுப்புக்கு போகும். குறிப்பா வயித்து பகுதியில இருக்கே அந்த உள்ளுறுப்பு கொழுப்பு, விசரல் ஃபேட், அத குறி வச்சு எரிக்கும்.
அப்போ கொழுப்பு இழப்பு கூடவும் தசை இழப்பு கம்மியாகவும் இருக்கும், சரிதானே?
அதேதான், ரொம்ப சரி. அதனாலதான் ஓய்வு அவ்ளோ முக்கியம்.
சரி, அப்போ விரதம் ஆரம்பிச்ச ஒரு 24 மணி நேரம் இல்ல 48 மணி நேரத்துக்கு அப்புறம் உடம்புல பெரிய மாற்றம் நடக்குதுன்னு சொல்றீங்க. குளுக்கோஸ்ல இருந்து வேற எரிபொருளுக்கு மாறுது இல்லையா?
ஆமா ஆமா. கல்லீரல்ல சேமிச்சு வச்ச கிளைக்கோஜன் தீந்ததும் உடம்பு கொழுப்பு உடைச்சி கீட்டோன் அணுக்கள்னு சொல்றோம்ல, அதை உற்பத்தி பண்ண ஆரம்பிக்குது. இதுல பீட்டா ஹைட்ராக்சி பியூட்ரிக் அமிலம்னு ஒன்னு இருக்கு. அது மூளைக்கு ஒரு சூப்பர் எரிபொருள் மாதிரி.
அப்படியா? இது கேட்கறதுக்கு ஏதோ நம்ம பரிணாம வளர்ச்சியில நமக்கு கிடைச்ச ஒரு தந்திரம் மாதிரி இருக்கே. நம்ம பெரிய மூளைக்கு தொடர்ந்து சக்தி தேவைப்பட்டதால இது அவசியமா இருந்திருக்குமோ?
அப்படிதான் நிறைய விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல சாப்பாடு எப்பவும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ உயிர் வாழ இந்த கீட்டோன்ஸை பயன்படுத்துற திறன் ரொம்ப உதவியா இருந்திருக்கும்.
ஆமா, இல்லனா மனுஷன் தப்பிச்சிருக்கிறதே கஷ்டம்.
ஆமா.
இந்த இடத்துல தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வருது. அந்த காலத்து உயிர் வாழும் யுக்திய இந்த காலத்து பிரச்சனைகளுக்கு, அதாவது நாம இப்போ அதிகமா சாப்பிடறதால வர்ற பிரச்சனைகளுக்கு, குறிப்பா அந்த உள்ளுறுப்பு கொழுப்புக்கு பயன்படுத்த முடியுமா? அந்த உள்ளுறுப்பு கொழுப்பு பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். அது ஏன் அவ்வளோ ஆபத்து?
இது ரொம்ப நல்ல கேள்வி. பாருங்க, நம்ம தோலுக்கு அடியில இருக்கிற கொழுப்பு வேற, இந்த உள்ளுறுப்பு கொழுப்பு வேற.
இது வயித்துக்குள்ள நம்ம முக்கிய உறுப்புகளை சுத்தி, அதாவது கல்லீரல், கணையம், குடல் இதையெல்லாம் சுத்தி உருவாகுது. இது சும்மா ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் மாதிரி இல்ல. இதுவே சில ஹார்மோன்களை சுரக்குது, அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குற சில ரசாயன பொருட்களை வெளியிடுது. இந்த நாள்பட்ட அழற்சி தான் இதய நோய், சில கேன்சர், டைப் 2 டயபிட்டிஸ்னு பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம்னு இப்போ நல்லாவே தெரியுது.
அப்போ நீர் விரதம் இருக்கும்போது உடல் சரியா இந்த கொழுப்ப குறி வச்சு கரைக்குதா?
டாக்டர் கோல்ட்ஹாமரோட அனுபவம் அதான் சொல்லுது. அவரோட கிளினிக்ல விரதம் இருந்தவங்கள பார்க்கும்போது மொத்த எடை இழப்பு ஒரு 10%னா மொத்த கொழுப்பு இழப்பு 20%மா. ஆனா இந்த ஆபத்தான உள்ளுறுப்பு கொழுப்பு மட்டும் கிட்டத்தட்ட 40% குறைஞ்சிருக்காம்.
40%மா? அடேங்கப்பா, இது மத்த எடை குறைப்பு முறைகள்ல அவ்வளோ சுலபமா நடக்காதே.
நிச்சயமா இல்ல. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
சரி, அடுத்து உயர் ரத்த அழுத்தம். இதுல விரதத்தோட தாக்கம் எப்படி இருக்குன்னு ஆதாரங்கள் சொல்லுது.
இதுவும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு விஷயம். டாக்டர் கோல்ட்ஹாமர் அவரோட டீம் ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க. உயர் ரத்த அழுத்தத்தோட அவங்க கிட்ட வந்த 174 பேரு. விரத சிகிச்சைக்கு பிறகு அந்த 174 பேருமே மருந்து இல்லாம நார்மல் பிளட் பிரஷருக்கு வந்ததா பதிவு செஞ்சிருக்காங்க.
என்ன சொல்றீங்க? 174 பேர்ல 174 பேருமேவா? இது நம்பர் மாதிரியே இல்லையே. இது தற்காலிகமா இருக்குமா?
அதுக்கு தான் ஃபாலோ அப் பண்ணிருக்காங்க. புகழ்பெற்ற மாயோ கிளினிக் இருக்கு இல்லையா?
ஆமா, தெரியும்.
அவங்களோட சேர்ந்து ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க. விரதம் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தப்போ அதுல 76% பேர் அவங்க குறைச்ச எடையையும் அந்த நார்மல் பிளட் பிரஷரையும் அப்படியே தக்க வச்சிருந்தாங்களாம்.
76%மா? ஒரு வருஷம் கழிச்சோம். இது ரொம்ப அசாதாரணமான ரிசல்ட் தான். ஏன்னா பொதுவா வாழ்க்கை முறை மாற்றம்னால வர்ற பலன்கள் கொஞ்ச நாள்ல போயிடும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆனா இந்த விஷயத்துல அப்படி இல்ல.
சரி, அடுத்து இன்சுலின் எதிர்ப்பு, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இது டைப் 2 நீரிழிவுக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரியும். ஆனா இதுக்கு நேரடி மருந்துகள் இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ விரதம் எப்படி இதை மாத்துது?
டாக்டர் கோல்ட்ஹாமர் என்ன சொல்றாருன்னா, இன்சுலின் எதிர்ப்ப குறைக்கிறதுக்குன்னே நேரடியா மருந்துகள் இல்ல. ஆனா விரதம் உடலோட இன்சுலின் உணர்திறனை, அதாவது இன்சுலின் சென்சிட்டிவிட்டிய அதிகரிக்குது.
ஓஹோ.
இதனால உடம்பு கம்மியான இன்சுலினை வச்சு திறமையா வேலை செய்யுது. இதோட விளைவா நிறைய டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் மருந்துகளே இல்லாம அவங்களோட சுகர் லெவலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடிஞ்சிருக்குன்னு அவரோட அனுபவத்துல சொல்றார்.
இது பெரிய விஷயம். ஏன்னா நீரிழிவு மேலாண்மையில இது ஒரு புது அணுகுமுறையா இருக்கு.
நிச்சயமா. மூளைக்கு எப்படி நல்லது செய்யுது? வெறும் அந்த கீட்டோன் எரிபொருள் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
அது மட்டும் இல்ல, கீட்டோன்கள் மூளைக்கு ஒரு ஸ்டெடியான நிலையான ஆற்றலை கொடுக்கறதோட BDNFனு ஒன்னு இருக்கு.
Brain derived neurotrophic factor.
BDNF கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, இந்த புரோட்டீன் மூளை செல்களை பாதுகாக்க, புதுசா நியூரான் இணைப்புகளை உருவாக்க, ஞாபக சக்தியை மேம்படுத்த எல்லாம் உதவுது. அல்சைமர் மாதிரி நோய்கள் வராம பாதுகாக்க இது உதவுமான்னு கூட ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு.
சுவாரஸ்யமா இருக்கே.
இன்னொன்னு பாருங்க, உடற்பயிற்சி செஞ்சாலும் இதே BDNF அளவு அதிகரிக்குமாம். ஓ, அப்போ இதுவும் உடற்பயிற்சியும் மூளைக்கு ஒரே மாதிரி வேலை செய்யுதா?
சில வழிகள்ல ஆமா. ரெண்டுமே உடம்புக்கு ஒரு சின்ன ஒரு சவால் மாதிரி கொடுத்து அதை சரி செய்ய வைக்குது. நாம அதிகமா சாப்பிடுறதோட கெட்ட விளைவுகளை சரி பண்ணவும் இது ரெண்டும் உதவலாம்.
அடுத்து ஆட்டோஃபாஜி. இந்த வார்த்தையை இப்போ எல்லாரும் சொல்றாங்க. உடம்பே தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற முறைன்னு சொல்றாங்க. இதுக்கும் விரதத்துக்கும் என்ன தொடர்பு?
ஆட்டோஃபேஜிங்கிறது ரொம்ப சிம்பிளா சொன்னா, நம்ம செல்லுகள் அதுக்குள்ள இருக்கிற டேமேஜ் ஆன பாகங்களை, தேவையில்லாத கழிவுகளை, ஏன் சில சமயம் கேன்சரா மாறக்கூடிய செல்லு கூட தானே சாப்பிட்டு அழிச்சி ரீசைக்கிள் பண்ற ஒரு ப்ராசஸ். விரதம் இருக்கும்போது வெளியில இருந்து எனர்ஜி வராததால உடம்பு தனக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி தேவையற்ற பொருட்களை உடைச்சி எனர்ஜியை உருவாக்கவும் சுத்தப்படுத்தவும் இந்த ஆட்டோஃபேஜியை தூண்டுது.
எலி மேல செஞ்ச சில ஆய்வுகள்ல விரதம் ஆயுள கூட்டுச்சுன்னு சொல்றாங்களே.
அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஆனா டாக்டர் கோல்ட்ஹாமர் இது கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விரதம் ஆயுள நீட்டிக்கிறத விட நாம இப்ப சாப்பிடுற அதிகப்படியான ஆரோக்கியமில்லாத உணவு தான் நம்ம ஆயுள குறைக்குது. விரதம் அந்த பாதிப்பை சரி செஞ்சு நம்ம ஆயுள அதோட இயல்பான நிலைக்கு கொண்டு வருதுன்னு சொல்றாரு.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. அதாவது இருக்கிறத சரி பண்ணதை தவிர இல்லாததை கூட்டல.
கரெக்ட். அது ஒரு முக்கியமான வேறுபாடு.
சரி, அடுத்து குடல் ஆரோக்கியம், கட் மைக்ரோபயோம். நம்ம குடல்ல இருக்கிற கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் பத்தி இப்போ நிறைய பேசுறோம். விரதம் இதுல என்ன பண்ணுது?
விரதத்தின் போது நாம சாப்பிடாததால குடல்ல இருக்கிற இந்த நுண்ணுயிரிகளோட மொத்த எண்ணிக்கையே கணிசமா குறையுது. இது ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி.
ஓஹோ, ஒரு கிளீன் ஸ்லேட் மாதிரி.
ஆமா, அப்படி சொல்லலாம். அப்புறம் நாம திரும்ப சாப்பிட ஆரம்பிக்கும் போது, அதாவது ரீஃபீடிங் அப்போ, சரியான உணவுகளை, குறிப்பா நார்ச்சத்து அதிகமுள்ள தாவர உணவுகளை சாப்பிட்டா நல்ல பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது.
இதனால என்னென்ன நன்மைகள்?
இது குடல் அழற்சி, அதாவது கொலைடிஸ், குரோன்ஸ் நோய், IBS, irritable Pavul syndrome, மலச்சிக்கல் மாதிரி பல செரிமான பிரச்சனைகளுக்கு உதவலான்னு நம்பப்படுது.
மனநிலைக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
நிச்சயமா. நம்ம மனநிலைய கண்ட்ரோல் பண்ற செரோட்டோனின், டோபமைன் மாதிரி முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் பெரும்பாலும் நம்ம குடல்ல தான் உற்பத்தி ஆகுது. அதனால குடல் நுண்ணுயிர்கள் சமநிலையா இருந்தா அது மன அழுத்தம், பதட்டம் இதுக்கெல்லாம் கூட மறைமுகமா உதவலாம்.
சமீபத்துல 2024ல வந்த ஒரு ஆய்வுல 7 நாள் தண்ணி மட்டும் குடிச்சு விரதம் இருந்ததுனால கெட்டது செய்யற ஃபியூசோ பாக்டீரியாங்கிற ஒரு வகை பாக்டீரியா 80%க்கும் மேல குறைஞ்சதா கண்டுபிடிச்சிருக்காங்க.
80%மா? இது பெரிய குறைவு. சரி, டீடாக்ஸ் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, நச்சு நீக்கம். இதுல உண்மை இருக்கா? விரதம் இதுக்கு உதவுமா?
ஓரளவுக்கு உண்மை இருக்கு. நாம சாப்பிடுற உணவு, சுவாசிக்கிற காத்து, இது மூலமா பல நச்சுப் பொருட்கள், குறிப்பா கொழுப்புல கரையக்கூடிய நச்சுக்கள், அதாவது பிசிபிகள், டயாக்சின்கள், பூச்சிக்கொல்லிகள், சில கன உலோகங்கள், இதெல்லாம் நம்ம கொழுப்பு திசுக்கள்ல போய் சேருது. குறிப்பா விலங்கு உணவுகள்ல இது அதிகமா இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. விரதம் இருக்கும்போது உடம்பு கொழுப்பு கரைக்குது இல்லையா? அப்போ இந்த நச்சுக்களும் ரத்தத்துல கலந்து அப்புறம் நம்ம கல்லீரல், சிறுநீரகம் வழியா உடம்ப விட்டு வெளியேற்றப்படுது. இது ஒரு இயற்கையான டீடாக்ஸ் வழிமுறைன்னு சொல்லலாம்.
சரி சரி. இன்னும் ரெண்டு நன்மைகள் சொன்னீங்க. தன்னியக்க நரம்பு மண்டல சமநிலை, அப்புறம் சுவை மாற்றம். இந்த டேஸ்ட் மாறுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. இது எப்படி நடக்குது?
ஆமா, இது நிறைய பேர் சொல்ற அனுபவம். விரதத்துக்கு பிறகு நம்ம நாக்குல இருக்கிற சுவை மொட்டுக்கள், டேஸ்ட் பட்ஸ் ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுது. அதனால ரொம்ப பக்குவப்படுத்தப்பட்ட அதிக உப்பு, எண்ணெய், சர்க்கரை, அதான் எஸ்ஓஎஸ்ன்னு சொல்றாங்களே.
ஆமா, சால்ட், ஆயில், சுகர்.
அந்த மாதிரி செயற்கையான சுவைகள் ரொம்ப திகட்ட ஆரம்பிக்கும். ஆனா பழங்கள், காய்கறிகள் மாதிரி இயற்கையான உணவுகளோட உண்மையான நுட்பமான சுவை நல்லா தெரியும். டாக்டர் கோல்ட்ஹாமர் இத வந்து இன்பப் பொறி, பிளஷர் ட்ராப்ல இருந்து தப்பிக்கிறதா சொல்றார். ஏன்னா அந்த எஸ்ஓஎஸ் சுவைகள் நம்ம அடிமைப்படுத்துது. அதுல இருந்து வெளியே வர்றதுனால ஆரோக்கியமான உணவை விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இது நீண்ட காலத்துக்கு நல்ல பழக்கத்தை உருவாக்க ரொம்ப உதவியா இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். சரி, இப்போ பலவிதமான விரத முறைகள் இருக்கு. நீர் மட்டும் விரதம், அப்புறம் அந்த இடைப்பட்ட விரதம், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், ஜூஸ் விரதம், கீட்டோ டயட். இது ஒவ்வொன்னையும் டாக்டர் கோல்ட்ஹாமர் எப்படி பார்க்கறாரு?
சரி, நீர் மட்டும் விரதம், அதாவது வாட்டர் ஒன்லி ஃபாஸ்டிங், இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இத வந்து 5 நாள்ல இருந்து 40 நாள் வரைக்கும் கூட செய்வாங்க. ஆனா ரொம்ப முக்கியம், இது கண்டிப்பா மருத்துவ கண்காணிப்போட முழு ஓய்வோட செய்ய வேண்டியது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா பிளட் பிரஷர், எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் தொடர்ந்து செக் பண்ணணும். அப்புறம் விரதம் முடிச்சு திரும்ப சாப்பிட ஆரம்பிக்கிறப்போ ரீஃபீடிங், அது ரொம்ப ரொம்ப கவனமா படிப்படியா செய்யணும். இதுதான் உடம்புல ஆழமான மாற்றங்களை கொண்டு வருது. குறிப்பா அந்த உள்ளுறுப்பு கொழுப்பை குறைக்க ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு அவர் சொல்றார். லிம்போமா, பிசிஓஎஸ், உயர் ரத்த அழுத்தம் மாதிரி பல பிரச்சனைகள்ல இது நல்ல பலன் கொடுத்திருக்குன்னு அவரோட கேஸ் ஸ்டடீஸே காட்டுது.
சரி, அடுத்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், IF, அல்லது டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஃபீடிங், TRF. நிறைய பேர் இந்த 16:8 முறையெல்லாம் பண்றாங்களே, அதை பத்தி என்ன சொல்றார்?
அதையும் அவர் ஒரு பயனுள்ள கருவியா பாக்குறார். இது வந்து தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் சாப்பிடாம இருக்கிறது. குறிப்பா ராத்திரியில லேட்டா அதிகமா சாப்பிடுற பழக்கத்தை மாத்த இது உதவும்.
தினமும் ஒரு 12 மணி நேரமாவது வயித்துக்கு ஓய்வு கொடுக்கறது ஒரு நல்ல ஆரம்பம்னு அவர் சொல்றார். இது சில நன்மைகளை தரலாம், ஆனா அந்த நீர் விரதம் அளவுக்கு உடம்புல ஆழமான சிகிச்சை சார்ந்த மாற்றங்களை இது கொண்டு வராது. அப்புறம் ரொம்ப அதிகமா கேலரி தேவைப்படுறவங்க, உதாரணத்துக்கு விளையாட்டு வீரர்கள், அவங்களுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்றார்.
ஜூஸ் விரதம் பத்தி என்ன நினைக்கிறாரு? அதுவும் பிரபலமா இருக்கே.
டெக்னிக்கலா பார்த்தா ஜூஸ் குடிக்கும்போது கேலரி உடம்புக்குள்ள போகுது. அதனால அது உண்மையான விரதம் இல்ல. அதுலயும் பழ ஜூஸ்னா சர்க்கரை ரொம்ப அதிகம், நார்ச்சத்து கம்மி. சில பேர் உணவு பழக்கத்தை மாத்திக்கிறதுக்கு ஒரு முதல் படியா இதை யூஸ் பண்ணலாம். ஆனா நீர் விரதத்தோட முழு பலன்களும் இதுல கிடைக்காது.
கீட்டோ டயட், இதுவும் விரதம் மாதிரி உடம்ப கீட்டோசிஸ் நிலைக்கு கொண்டு போகுதே.
ஆமா, அதனால இத விரதத்தை பிரதிபலிக்கும் உணவு முறை, ஃபாஸ்டிங் மிமிக்கிங் டயட்னு கூட சொல்லலாம். சில விளைவுகள் ஒன்னா இருக்கு, கீட்டோசிஸ், சுவை மாற்றம் இதெல்லாம். ஆனா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
என்னது?
நிறைய கீட்டோ டயட் முறைகள்ல அட்கின்ஸ் டயட் மாதிரி ரொம்ப அதிகமா விலங்கு புரோட்டீனும் கொழுப்பும் சாப்பிட சொல்றாங்க. இது நீண்ட காலத்துல பார்த்தா ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லைன்னு டாக்டர் கோல்ட்ஹாமர் எச்சரிக்கிறாரு. அதுக்கு பதிலா முழுமையான தாவர உணவு, ஹோல் பிளான்ட் ஃபுட் டயட் முறையில இருந்தே உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் இந்த மாதிரி ஆபத்து இல்லாம எடுக்க முடியும்னு அவர் ரொம்ப உறுதியா நம்புறாரு.
சரி, இவ்ளோ நன்மைகள் பத்தி பேசினோம். ஆனா கண்டிப்பா இதுல கவனிக்க வேண்டிய விஷயங்களும் ஆபத்துகளும் இருக்கும் இல்லையா? குறிப்பா அந்த நீண்ட நாள் நீர் விரதத்துல.
நிச்சயமா. அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், மருத்துவ கண்காணிப்பு இல்லாம குறிப்பா 5 நாளைக்கு மேல நீர் விரதம் இருக்கிறது ரொம்ப ஆபத்தானது. தன்னிச்சையா செய்யவே கூடாது. ஹைப்போடென்ஷன், நீரிழப்பு ஏற்படலாம். எலக்ட்ரோலைட் பேலன்ஸ், அதாவது சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் ஷாக்கிழ போகலாம்.
இந்த ரீஃபீடிங் சிண்ட்ரோம்னு ஒன்னு சொல்றாங்களே, அது எவ்வளவு சீரியஸா?
அது ரொம்ப ரொம்ப சீரியஸ். உயிர்க்கே ஆபத்தான நிலைமை அது. ரொம்ப நாள் பட்டினி இருந்துட்டு திடீர்னு அதிகமா, குறிப்பா கார்போஹைட்ரேட் அதிகமுள்ள உணவை சாப்பிடும்போது உடம்புல பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மாதிரி முக்கியமான எலக்ட்ரோலைட்டுகள் வேகமா குறைஞ்சிடும். இது இதய துடிப்புல பிரச்சனை, நரம்பு மண்டல பாதிப்புன்னு பல சிக்கல்களை உண்டு பண்ணும்.
அப்போ விரதத்தை முடிக்கிறது விரதம் இருக்கிறத விட கவனமா செய்ய வேண்டிய விஷயமா?
100க்கு 100 உண்மை. அதனாலதான் அந்த ரீஃபீடிங் ரொம்ப மெதுவா படிப்படியா செய்யணும். முதல்ல கொஞ்சமா பழச்சாறு, அப்புறம் பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் தான் மெதுவா வேக வச்ச மாவுச்சத்து உணவுகள்னு போகணும். இதுக்குன்னு முறையான வழிகாட்டுதல் இருக்கு.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், விரதங்கிறது ஏதோ எல்லா பிரச்சனையும் சரி பண்ற ஒரு மேஜிக் மருந்து இல்ல. இது ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் டூல், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இப்போ உயர் ரத்த அழுத்தம், உடற்பருமன் இதெல்லாம் விரதத்தால கட்டுக்குள்ள வந்தாலும், நாம மறுபடியும் பழையபடி தப்பு தப்பா சாப்பிட ஆரம்பிச்சா, உடற்பயிற்சி செய்யாம இருந்தா அந்த பிரச்சனைகள்லாம் திரும்பி வந்துடும்.
அப்போ வாழ்க்கை முறை மாற்றம் தான் முக்கியம்.
ஆமா, விரதம் ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம், ஒரு ரீசெட்டா இருக்கலாம். ஆனா நீண்டகால பலன்களுக்கு அந்த SOS இல்லாத முழுமையான தாவர உணவு, தினசரி உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் இதெல்லாம் சேர்ந்த வாழ்க்கை முறை மாற்றம் தான் அவசியம்.
சரி, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஹார்மோன்கள், மாதவிடாய் சுழற்சி இதுலெல்லாம் விரதத்தோட தாக்கம் எப்படி இருக்கும்?
இதுல சில விஷயங்கள் இருக்கு. உதாரணமா PCOS மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற பெண்களுக்கு விரதம் வந்து ஈஸ்ட்ரோஜன் மெட்டபாலிசம்த்தை பாதிக்கிறதால சில நன்மைகள் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் ரொம்ப நீண்ட நாள் விரதம் இருந்தாலோ அல்லது உடம்புல கொழுப்பு சதவீதம் ரொம்ப குறைஞ்சிட்டாலோ அது பெண்களோட மாதவிடாய் சுழற்சியை பாதிக்கலாம். ஏன்னா அவங்க இனப்பெருக்க மண்டலம் சரியா வேலை செய்ய ஒரு குறிப்பிட்ட அளவு கொழுப்பு தேவை. இதுல இன்னும் நிறைய ஆராய்ச்சி தேவைப்படுது.
சரி, உடம்புல நடக்கிற மாற்றங்கள் பத்தி நிறைய பேசணும். மன ரீதியா இதுல ஏதாவது தாக்கங்கள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. முதல்ல பாருங்க, நிறைய பேருக்கு ஒருவேளை சாப்பாடு ஸ்கிப் பண்ணாலே பயம் வந்துரும். ஐயோ பசிக்குமே, மயக்கம் வந்துருமேன்னு. விரதம் இருக்கும்போது அந்த பயம் போகுது. ஓ, சாப்பிடாமலும் நம்மால இருக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது.
ஆமா, அது ஒரு பெரிய மனத்தடை.
கரெக்ட். அப்புறம் உணவு மேல நமக்கு இருக்கிற அந்த அதீத பற்று, பசிங்கிற உணர்வை நாம எப்படி பாக்குறோம், இதையெல்லாம் மறுபரிசீலனை செய்ய இது ஒரு வாய்ப்பு கொடுக்குது. சிலருக்கு மன உறுதி, சுய கட்டுப்பாடு இதெல்லாம் அதிகமாகிற மாதிரி உணர்றாங்க.
அந்த சுவை மாறுறது கூட ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கல் பாசிட்டிவ் ஃபீட்பேக் மாதிரி தானே? ஹெல்த்தியான சாப்பாடு தானே பிடிக்க ஆரம்பிக்குது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, சில சமயம் நமக்கு இருக்கிற உடல்நல பிரச்சனைகளை நம்மால சரி செய்யவே முடியாதுன்னு நம்பிடுவோம். ஒரு கற்ற உதவியற்ற நிலை, லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி. ஆனா விரதம் இருந்து உடம்புல நல்ல மாற்றங்கள் நடக்கிறத பார்க்கும்போது, இல்ல நம்ம ஆரோக்கியத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு உத்வேகம் வருது. இது மன ரீதியா ஒரு பெரிய பலம்.
அருமையா சொன்னீங்க. சரி, அப்போ நாம இவ்வளோ நேரம் பேசின விஷயங்களோட சாராம்சமா என்ன சொல்லலாம்?
விரதங்கிறது ஏதோ புது ஃபேஷன் இல்ல. இது பல்லாயிரம் வருஷமா இருக்கிற ஒரு கருவி. ஆனா உயர் ரத்த அழுத்தம், இன்சுலின் எதிர்ப்பு, அந்த ஆபத்தான உள்ளுறுப்பு கொழுப்பு, குடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மாதிரி நாம இன்னைக்கு சந்திக்கிற பல நவீன பிரச்சனைகளுக்கு, குறிப்பா முறையான மருத்துவ கண்காணிப்போட செய்யற நீர் விரதம் ஒரு நல்ல சக்தி வாய்ந்த தீர்வா இருக்க முடியும்னு இந்த ஆதாரங்கள் காட்டுது.
அதே நேரத்துல இது மட்டுமே தீர்வு இல்ல. நீண்ட காலத்துக்கு பலன் கிடைக்கணும்னா வாழ்க்கை முறையை மாத்தியே ஆகணும். குறிப்பா அந்த SOS இல்லாத முழுமையான உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் இதெல்லாம் முக்கியம். அப்புறம் ஆபத்துகளும் இருக்கு. அதனால டாக்டர் ஆலோசனை இல்லாம குறிப்பா நீண்ட நாள் விரதத்தை யாரும் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
மிக முக்கியமா அதை புரிஞ்சுக்கணும். இது உடம்ப மட்டும் ரீசெட் பண்றது இல்ல, மனரீதியாவும் உணவு கூட நமக்கு இருக்கிற உறவையும் மறுபரிசீலனை செய்ய வைக்குது.
ரொம்ப முக்கியமான ஒரு நினைவூட்டல். நீண்ட நீர் விரதங்களை குறிப்பா 5 நாளைக்கு மேல செய்யணும்னா கண்டிப்பா தகுந்த மருத்துவ மேற்பார்வையோட தான் செய்யணும். சுயமா முயற்சி பண்றது ஆபத்துல முடியலாம்.
ஆமா, அது எவ்வளவு சொன்னாலும் பத்தாது.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிற நேரத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி, ஒரு சிந்தனைக்காக. விரதம் மூலமா நம்ம உடம்புக்கு தன்னைத்தானே சரி செஞ்சிக்கவும் புதுப்பிச்சுக்கவும் ஒரு அபாரமான திறன் இருக்குன்னு பார்க்கறோம். அப்படி இருக்கும்போது நாம இன்னைக்கு சந்திக்கிற இந்த நாட்பட்ட நோய்களுக்கெல்லாம் நாம என்ன சாப்பிட்றோங்கிறது மட்டும்தான் காரணமா? இல்ல, நம்ம உடம்பு கொஞ்சம் ஓய்வெடுக்கவும் தன்னைத்தானே சரி செஞ்சிக்கவும் இந்த மாதிரி தொடர்ந்து எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்கிற பழக்கத்துல இருந்து அப்பப்போ விடுபடவும் வாய்ப்பே இல்லாம போனதும் ஒரு முக்கிய காரணமா இருக்குமோ?
அதாவது நாம என்ன சாப்பிடுறோங்கிறது எவ்ளோ முக்கியமோ அதே அளவுக்கு நாம எப்போ சாப்பிடாம இருக்கோங்கிறதும் நம்ம ஆரோக்கியத்துல ஒரு பெரிய பங்கு வகிக்குதான்னு கேக்குறீங்க.
ஆமா, இத நீங்களும் யோசிச்சு பாருங்க. நாம மீண்டும் அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம்.